ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி திருநாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனத்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரீலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சொல் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு. அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்தவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், அப்பன் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் தினம் ஒரு திவ்ய தேசங்களினுடைய பெருமைகளை அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதியாகிய மூன்றாவது திவ்ய தேசம் தஞ்சை மாமணி கோயில். இது தஞ்சாவூரில் இருக்கிறது. நடைமுறை வழக்கத்தில் வெண்ணாத்தங்கரை பெருமாள் என்று சொல்லுவார்கள். தஞ்சாவூரிலேருந்து கும்பகோணம் போகக்கூடிய மார்க்கத்தில் தஞ்சாவூர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்திலே ஒரே திவ்ய திவ்ய தேசமாக கருதப்படும் மூன்று கோயில்களும் இந்த வெண்ணாத்தங்கரை என்ற இடத்திலே ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்துள்ளது. தஞ்சாவூர் நகருக்குள்ளே தான் இது இருக்குது. இங்கே மூன்று நிலைகளில் பெருமாள் இருப்பார். மூன்று திரு மூன்று ஸ்தலங்கள், மூன்று கோயில்கள் சேர்ந்தது ஒரே திவ்ய தேசமாக கணக்கிடப்பட்டு வருகிறது. முதல் ஸ்தலத்தில் பெருமாள் நீலமேக பெருமாள், பெருமாளுடைய திருநாமம், வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், அதாவது கிழக்க பார்த்து பெருமாள் இருப்பார், அமர்ந்த கோலத்தில் இருப்பார். தாயார் செங்கமலவல்லி. இந்த விமானத்துக்கு பேர் சௌந்தரிய விமானம். தீர்த்தம் அமிர்த நதி கன்னிகா புஷ்கரணின்னு பேர். பராசர முனிக்கு பிரத்யட்சமான பெருமாள். இது ஒரு ஸ்தலம். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அதற்கு அருகிலேயே இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் பெருமாளுடைய திருநாமம் மணிக்குன்ற பெருமாள். இதுவும் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பெயர், தாயாருடைய திருநாமம் அம்புஜவல்லி. மணிக்கூட விமானம், தீர்த்தம் ஸ்ரீராம தீர்த்தம். இங்கே மார்க்கண்டேயருக்கு பிரத்யட்சமாகி பெருமாள் அனுகிரகம் பண்ண ஸ்தலம் இது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய அடுத்த ஸ்தலமாக, அடுத்த ஆலயமாக இருப்பது நரசிம்மருடைய ஆலயம். தஞ்சை ஆழி என்று அழைப்பார்கள். நரசிம்மர் வீற்றிருந்த கோலம்தான் இதுவும். கிழக்கே திருமுக மண்டலம். தாயாருடைய திருநாமம் தஞ்சை நாயகி. விமானம் வேதசுந்தர விமானம். தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. மார்க்கண்டேயருக்கு பிரத்யட்சமானவர் பெருமாள். திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார் இவர்கள் இவர் இந்த மூன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம் இது. மூவருமாக திருமங்கையாழ்வார் மூன்று பாசுரமும், நம்மாழ்வார் ஒரு பாசுரமும், பூதத்தாழ்வார் ஒரு பாசுரமும் பாடி மங்களாசாசனம் இந்த செய்த பெருமாளுக்கு செய்திருக்கிறார்கள். திருமங்கை ஆழ்வார் எம்பிரான் எந்த என்னுடைய சுற்றம் எனக்கா சென்னுடைவானால் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள்ள நெருக்கி அவருயிர் செருத்த எம்மன்னல் வம்புலாஞ்சோலை மாமசில் தஞ்சை மாமணி கோவிலை வணங்கி நம்பிகால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று பாசுரம் பாடியிருக்கார். நம்மாழ்வார் மாசரு சோதியன் செய்யவாய் மணிக்குன்றத்தை ஆசரு சீலனை ஆதிமூர்த்தியை நாடியே பாசர வெய்தி அறிவிழி அறிவிழிந்தென்னை நாளையம் ஏசலும் ஊரவும் கவ்வை தோழி என் செய்த என் செய்யுமே என்று நம்மாழ்வாரும், பூதத்தாழ்வார் தம்முடைய இரண்டாம் திருவந்தாதியிலே தமர் உள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளும் தன் பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமலை கோவல் மதில் குடந்த என்னரே ஏவல எந்தை கிடம் என்று எல்லாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசம். இந்த சிறப்பு என்னென்னா, இந்த ஒரே திவ்ய தேசத்தில் மூன்று வகையான மூன்று பெருமாளை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். தஞ்சாவூரிலிருந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டருக்குள்ளே அருகிலேயே உள்ள வெண்ணாத்தங்கரை என்ற இடத்திலே அமைந்துள்ள திவ்ய தேசம். நாமும் வாய்ப்பு கிடைக்கும்போது சென்று பெருமாளை தரிசித்து அவருடைய அனுகிரகம் பெறுவோமாக. ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம் சத்குரு மகாராஜ் கீ ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கீ ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீர் எருளாத இறைவான் ஈதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிரிவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.